வணக்கம் ஜோதிட நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாத கிரக அமைப்புகளின்படி தனுசு ராசிக்கான மாத பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சரித்து வர்றாங்க. உடன் சூரியன், புதன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கையும் இருக்கு. ஆகையினால் இந்த மாதம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்களுமே ஒரு கலவையான நிலைகளிலேயே இருக்கும். அவ்வப்போது கொஞ்சம் தேவையில்லாத டென்ஷன், அலைச்சல்கள் போன்ற விஷயங்களும் வந்து போயிட்டு தான் இருக்கும். இருந்தபோதும் சில நேரங்களில் அது போன்ற விஷயங்களை ஈஸியாக சமாளித்து சிறப்புகளையும் பெற்று வருவீங்க. அதாவது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயங்களாகட்டும் கெட்ட விஷயங்களாகட்டும் அதனுடைய எக்ஸ்ட்ரீம் லெவலை பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து அவங்க அவங்களுடைய வயதிற்கேற்ப அவங்கவுங்களுடைய தேவைக்கேற்ப அனைத்து விஷயங்கள்லையுமே முடிஞ்ச அளவுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்களோடு அப்ரோச் பண்ணுறது நல்லது. தேவையில்லாத ஆகாத விஷயங்களை கொஞ்சம் ஒதுக்கி விட்டு செயல்பட்டு வருவது நல்லது. குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த கோபம், பதட்டம், டென்ஷன் போன்ற விஷயங்கள் கூட கொஞ்சம் தேவையில்லாத தொந்தரவுகளாகவும் அமையும். உடன் இருப்பவங்களோடு தேவையில்லாத வாக்குவாதங்கள் போன்ற விஷயங்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தவிர்த்து வர்றது நல்லது. அதாவது காரணமே இல்லாத குழப்பங்கள், டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள் வந்து போய்கிட்டே இருக்கும். சில பல வி பழைய விஷயங்களை எல்லாம் நினைத்து உங்களை நீங்களே குழப்பிக் கொண்டிருக்கவும் செய்வீங்க. பொதுவாகவே தனுசை பொறுத்த வரைக்கும் நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிக்க வேண்டிய மாதமாகத்தான் அமைஞ்சிருக்கு. பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் தேவைப்படும். புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களை நிதானத்தோடு செயல்பட்டு வந்தீங்கன்னா ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் கூடுதல் கவனம் என்பது தேவைப்படுது. பூர்வீக சொத்துக்கள் வகையில் ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் சாதகமான தன்மைகளை கொடுத்து வருது. பொருளாதார ரீதியான விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருந்தாலும் கூட உடன் வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களும் இருந்து கொண்டு தான் இருக்குது. குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ சமீப காலமாக இந்த பொருளாதார ரீதியான விஷயங்கள், காசு பண சமாச்சாரங்கள் மேலே ஒரு அளவு கடந்த ஈடுபாடுகள் உண்டாவதை பார்க்க முடியும். அதுலேயும் குறிப்பாக இந்த மத்திய வயதில் இருக்கக்கூடியவங்க இந்த காசு பண சமாச்சாரங்களில் அதிகப்படியான கவனத்தை செலுத்தி வருவாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் ஒரு சாதகமான தன்மைகள் அப்படிங்கிறது இருக்குது. பல பேருக்கு தங்களுடைய சேமிப்புகள் உயர்வதை கூட பார்க்க முடியும். இருந்த போதிலும் ஒரு சில நேரங்களில் இந்த பொருளாதார ரீதியான சங்கடங்கள் அப்படிங்கிறதும் வந்து போயிட்டு தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரும்போது கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டு வர்றது நல்லது. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் மாதத்தின் முற்பகுதிகளில் கொஞ்சம் சுணக்க நிலை என்பது இருக்க செய்யும். மாதத்தின் பிற்பகுதியில் ஒரு சாதகமான நிலைகளை எதிர்பார்க்கலாம். வெளி இடங்களில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகளையும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் சுணக்க நிலை என்பது இருக்க செய்யும். பிரயாணம் சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் உண்டு. இருந்தபோதும் பிரயாணங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் ஒரு சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். மாதத்தின் முற்பகுதியில் மட்டும் காரியங்கள் மற்றும் செயல்பாடுகளில் ஒரு விதமான அவசரப்படக்கூடிய தன்மை அப்படிங்கிறது செயல்படுது. அதனால் அவசரப்பட்டு முடிவெடுப்பதை கொஞ்சம் தவிர்த்து வர்றது நல்லது. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இந்த மாதம் பெரும்பாலும் வழக்கமான சூழ்நிலைகளையே பார்த்து வருவீங்க.
குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த விஷயங்களும் பெரும்பாலும் ஒரு கலவையான அமைப்புகளையே காணப்படுது. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு அளவான அமைப்போடு செயல்படுது. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் பெற்றோர்கள் வகையில் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுறது நல்லது. மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் மேட்டுக்கு போட்டியான விஷயங்கள் இருந்தாலும் கூட சமாளிக்கக்கூடிய நிலையை பெற்று வருவீங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படிதான். உடன்பிறப்புகள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள், வாக்குவாதங்கள் போன்ற விஷயங்கள் வந்து போயிட்டு தான் இருக்கும். சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் சாதகமான நிலைகள் இருக்குது. மாதத்தின் முற்பகுதியில் வாழ்க்கை துணையின் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் வந்து போகலாம். இருந்தபோதிலும் பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான தன்மைகளை தான் கொடுத்துட்டு இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பல வகையிலும் உங்களுக்கு சாதகத்தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் திருப்திகரமாகவே இருக்கும். குழந்தைகள் வகையில் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். கடந்த சில மாதங்களாக குழந்தைகள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள்லாம் வந்து போயிருக்கும். இந்த மாதம் அது போன்ற பிரச்சனைகள்லாம் தவிர்த்து குழந்தைகள் வகையில் ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும். குழந்தைகளுடைய தேவைகளை முழுவதுமாக பூர்த்தி செய்து வரவும் செய்வீங்க. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமாக இருக்குது. குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதியில் திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் ரொம்பவும் சிறப்பாக இருக்குது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதகத்தன்மைகளை எதிர்பார்க்கலாம். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை கொடுத்து வரும். தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகள் இருக்குது. இருந்தபோதும் சமாளிப்பு தன்மையோடு செயல்பட்டு வர்றதுனால மாதத்தின் முற்பகுதியில் மட்டும் கொஞ்சம் நிதானம் தேவை. மாதத்தின் பிற்பகுதியில் தொழில், வேலை, உத்தியோக ரீதியான சாதகத்தன்மைகளை எதிர்பார்க்கலாம். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அளவான அமைப்போடு செயல்படுது. மொத்தத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு அனைத்து விஷயங்களுமே ஒரு கலவையான நிலைகளை தான் செயல்படுது. சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து வந்தீங்கன்னா சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.